அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ADVANTAGES OF MUTUAL FUNDS பற்றி நம்ம பேசலாம். அதோட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான kfetatamil முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவசியமாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஏற்ற சில நெகட்டிவ் விஷயங்களை கூட நம்ம பேச போகிறோம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து அன்றாட நம்ம பார்க்கலாம் இந்த யூடியூப் சேனல்லன்னு சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். So advantages of mutual fund அப்படின்னு பார்க்குறப்போ 10 விஷயம் இருக்குது. இந்த 10 விஷயத்தை வந்து நான் வந்து ஒரு லிஸ்ட் பண்ணி பட்டியல் போட்டு வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம பேசிட்டு அதுக்கேற்ற மாதிரியான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் நான் வந்து தமிழில் கொடுக்குறதுக்கு முயற்சி எடுக்கிறேங்க. மொதல் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன், மூணாவது வந்து எக்கனாமிஸ் ஆஃப் ஸ்கேல், நாலாவது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரன்சி, அஞ்சாவது வந்து லிக்விடிட்டி, ஆறாவது வந்து டேக்ஸ் டெஃபரல் அல்லது டேக்ஸ் சேவிங், ஏழாவது வந்து கன்வீனியன்ட் ஆப்ஷன், எட்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் கம்ஃபர்ட், ஒன்பதாவது ரெகுலேட்டரி கம்ஃபர்ட் அண்ட் பத்தாவது வந்து சிஸ்டமேட்டிக் அப்ரோச் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒன்று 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 விரிவாக நம்ம பார்க்கலாம். ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது முதல் விஷயமா இருக்குது. என்னது இது ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை போடுறீங்க அப்படின்றப்போ அந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து பாதுகாப்பாக நீங்கள் போட்டிருக்கிற அந்த பணத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியோடைய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோடைய ஃபண்ட் மேனேஜர் தான். அவங்களுக்கு பிரத்யேகமான ஒரு ரிசர்ச் டீம் இருக்கும். அவங்க வந்து எந்தெந்த எக்விட்டிஸ், அதாவது ஷேர்ஸ், எந்தெந்த ஷேர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எதெல்லாம் வந்து பணத்தை தொடங்கலாம் அப்படின்றத வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து ரிசர்ச் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கையில் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க உங்களுடைய பணத்தை அப்படின்ற ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய finance கிராஜுவேட்ஸ் இருப்பாங்க, MBA முடித்தவங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் டிகிரி வாங்குறவங்க, பிகாம் ஆகட்டும், எம்காம் ஆகட்டும், CA ஆயிருக்கிறவங்களாகட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய finance டிகிரி ஹோல்டர்ஸ் வந்து இந்த மாதிரியான பொசிஷனில் ரோலில் வந்து உட்காந்துருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அந்த finance டீம் கூட அவங்கள வந்து ரொம்ப எக்ஸ்பர்டீஸ் வச்சுருப்பாங்க. இண்டஸ்ட்ரியில் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இந்த மார்க்கெட்டில் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அட்வான்டேஜ்னா போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன். நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை போடுறீங்கன்னா அது வந்து உங்ககிட்ட அந்த பணத்தை வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் வாங்கிட்டு வெவ்வேறு விதமான செல்வங்கள், அதாவது சொத்துக்களில் வந்து அவங்க முதலீடு செய்கிறாங்க. வெவ்வேறு விதமான சொத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தங்கமாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பாண்டாக இருக்கலாம், அல்லது கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸாக இருக்கலாம், கவர்மெண்ட் பாண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இன்டர்நேஷ்னல் எக்விட்டிஸாக இருக்கலாம், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகளோட ஷேராக இருக்கலாம். அதே போலவே India வில் இருக்கக்கூடிய large cap, mid cap, small கேப்னு categorise பண்ணியிருக்கக்கூடிய மார்க்கெட் வேல்யூவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கேட்டகரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டாப் 100 கம்பெனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ டாப் 100 கம்பெனியிலேருந்து லார்ஜ் கேப் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா 101 to 250 வந்து மிட் கேப், 251லேருந்து மிச்சது வந்து ஸ்மால் கேப் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரியான கம்பெனிகளில் முதலீடு பண்ணலாம். இந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபை பண்ணுறதுனால ரிஸ்க் வந்து குறையும் அப்படின்ற ஒரு விஷயம்.
ரெண்டாவது ஆயிடுச்சு. மூணாவது விஷயம் எக்கனாமிக்ஸ் ஆஃப் ஸ்கேல் அப்படின்னு. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் sip அல்லது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ன்ற முறையில் போகிறீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் வந்து வங்கியில் வந்து ஆர்டி பண்ணுறீங்களோ ரெக்கரிங் டெபாசிட், அதே போலவே இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் கூட இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு இருக்குது. sip அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் வந்து மினிமம் வந்து 100 ருபீஸ்லேருந்து ஆரம்பித்து மேக்ஸிமம் வந்து பல லட்சக்கணக்கில் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நம்ம மனகாணணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸ் ஆஃப் ஸ்கேல் அப்படின்ற ஒரு விஷயம். நாலாவது ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு பார்க்குறப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் அல்லது ஸோ டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு பார்க்குறப்போ மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியில் வந்து முதலீடு செய்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அது வந்து இந்த amfi ஆகட்டும் இல்லை sebi ஆகட்டும் அவங்க வந்து இந்த டிரான்ஸ்பரன்சி வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா லிக்விடிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸி ஆக்சஸ் ஆஃப் மணி, அதாவது வந்து பணத்தை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றது அந்த லிக்விடிட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஆறாவது விஷயம் டேக்ஸ் டெஃபரல். அதில் வந்து சிறப்பாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும். சில மியூச்சுவல் ஃபண்ட் முக்கியமாக ELSS equity linked saving scheme அப்படின்னு சொல்லி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. அது 3 வருஷம் லாக்இன் இருக்குங்க. 80C coverage இருக்கும் ஓல்டு டேக்ஸ் ரெஜிமுக்கு பிரகாரம். அப்படின்னா 1.5 லட்சம் வரைக்கும் அதில் முதலீடு செஞ்சிங்கன்னா நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை. ஸோ 3 வருஷம் லாக்இன் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த ஃபண்டிலோடைய பணத்தை வெளியே எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கூட இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில். அப்படி அது ஒரு அட்வான்டேஜ் தான் நிறைய பேருக்கு டேக்ஸ் சேவிங் ஆப்ஷனில். ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா கன்வீனியன்ட் ஆப்ஷன். அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தங்கத்தில் முதலீடு பண்ணலாம், ஹைப்ரிட் ஃபண்டாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், large cap, mid cap, small கேப்பில் முதலீடு ஆகட்டும், debt ல ஆகட்டும், இந்த மாதிரி முதலீடு செய்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம். எட்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கம்ஃபர்ட். ஸோ அதாவது நீங்கள் வந்து முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா எல்லாமே ஃபண்ட் மேனேஜர் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. நீங்கள் அதிகமாக தலைக்கு எடுத்துக்கிற இதே இருக்காது, பொருட்டே இருக்காது அப்படின்ற ஒரு விஷயம். ஒன்பதாவது ரெகுலேட்டரி கம்ஃபர்ட். அதாவது sebi அல்லது ஐஎம்ஃபின்னா என்ன சொன்னோம், அவங்க தான் அதை வந்து நிர்வகிக்கிறாங்க அந்த மியூச்சுவல் ஃபண்டை. அப்படிங்கிறப்போ அந்த கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க, இந்த ரெகுலேட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ கண்காணிப்பு, அவங்க கண்காணிப்பு கீழே தான் அந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து மேனேஜ் பண்ணுறதுனால தைரியமாக நீங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். பத்தாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் அப்ரோச். அதாவது நீங்கள் முதலீடு செய்கிறீங்க மியூச்சுவல் ஃபண்டில் என்ன 2 முறை இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், அது வந்து நம்ம லம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் sip, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை போடுறது. ஸோ இந்த மாதிரி கன்வீனியன்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு டிசிப்ளினாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பணத்தை போடுறதுனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த ஃபினான்ஷியல் கோலை வந்து ஷார்ட் டேர்ம்லேயோ அல்லது லாங் டேர்ம்லேயோ அச்சீவ் பண்ணுறதுக்கான சாத்தியங்கள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்றது. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய ஷார்ட் ஃபால்ஸ் என்ன, லிமிடேஷன்ஸ்கள் என்ன அப்படின்றது வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான பதிவோடு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் kfetatamil YouTube channel சார்பாக உங்கள் Sandesh. நன்றி, வணக்கம்.